அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் 133 அதிகாரங்களைக் கொண்டு 1330 குறட்பாக்களால் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. உலகத் திருமறை என்று போற்றப்படுகிறது. எம் மக்களுக்கும் எக்காலத்தும் பொருந்துவதாக அமைந்துள்ளது. குறளின் நெறியில் வாழ நாம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்பதில் ஐயமில்லை. இங்கு ஒரு 10 குறள்களின் வாயிலாக குறள் கூறும் நெறிகளை காண்போம். அன்றாட வாழ்விற்கு இன்றியமையாததாக விளங்குவது கடவுளை வாழ்த்துதல், அறவழியில் இல்வாழ்க்கை, வாய்மை, சினம் கொள்ளாமை அல்லது வெகுளாமை, அறிவுடைமை, காலம் அறிதல், சோம்பல் அல்லது மடியின்மை, சொல்வன்மை, நட்பாராய்தல், பெருமை போன்றவை ஆகும். இவற்றை பற்றிய வள்ளுவத்தின் சிந்தனையை இங்கு பார்ப்போம். முதல் குறள் கடவுள் வாழ்த்திலிருந்து. குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்கிறார் வள்ளுவர். தனக்கு நிகரில்லாத இறைவனது திருவடியை சேர்ந்தவர்க்கல்லது மற்றையோர்க்கு மனக்கவலையை நீக்குதல் இயலாது. எனில் தனக்கு நிகரில்லாத இறைவனது திருவடியை எவர் பற்றி கொள்கின்றனரோ அல்லது எவர் இறைவனது நெறியில் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு மனக்கவலை நீக்குதல் மிகவும் எளிதானது. மற்றையோர்க்கு மனக்கவலையை நீக்குதல் இயலாது என்கிறார். இரண்டாவதாக இல்வாழ்க்கை. குறள் எண் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்லற வாழ்க்கையானது குடும்பத்தினர் மீது அன்பும் பிறர்க்கு உதவும் அறனும் உடையதாக இருப்பின் அவ்வாழ்க்கை உயர்ந்த குணமும் சிறந்த பயனும் உடையதாகும் என்கிறார். இல்லற வாழ்க்கையில் அன்பும் அறனுமே மிகவும் இன்றியமையாததாக விளங்குகிறது. அதுவே இல்வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும் என்று கூறப்பட்டுள்ளது.
மூன்றாவதாக குறள் எண் 293, அதாவது வாய்மையை பற்றி கூறுகிறார். உண்மை பேசுதல். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். தன் நெஞ்சு அறிந்தவற்றை பிறர் அறியார் என எண்ணி பொய்யாகச் சொல்லுதல் கூடாது. அவ்வாறு பொய்த்தானாயின் தன் நெஞ்சே சான்றாக இருந்து தன்னை வருத்தும் என்று கூறுகிறார். நாம் மனத்தினால் அறிந்து பொய் பேசக்கூடாது என்றும், அவ்வாறு பொய்த்தோமேயானால் நம்முடைய நெஞ்சே நமக்கு சான்றாக இருந்து வருத்தத்தை கொடுக்கும் என்பதை திருவள்ளுவர் இங்கு வாய்மையின் அவசியத்தை வலியுறுத்துகிறார். அடுத்து வெகுளாமை அல்லது சினம் கொள்ளாமை. குறள் எண் 306. சினம் என்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் என்னும் ஏமப்புணையைச் சுடும். சினம் என்னும் சேர்ந்தாரை அழிக்கும் நெருப்பு தன்னை மட்டும் துன்பக்கடலில் அழுத்தாமல் கரையேற்றுகின்ற சுற்றத்தவர் என்னும் தெப்பத்தையும் விலக்கிவிடும் என்றால், சினம் கொண்டவன் தன்னைத்தானே அழித்து கொள்வதோடு தன்னுடைய தெப்பமாக விளங்கக்கூடிய சுற்றத்தாரையும் அழித்து விடுகிறான் என கொள்ளலாம். அடுத்து அறிவுடைமை. குறள் எண் 422. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. விளக்கம்: மனத்தை அது சென்ற புலன்களில் செலவிடாது தடுத்து அப்புலன்களின் நன்மை தீமைகளை அறிந்து நல்லதில் செலுத்துவதே அறிவாகும் என்கிறார். மனம் எப்பொழுதும் தான் போனபடி போக விழைவது. அவ்வாறு அது சென்ற போக்கில் விடாமல் புலன்களில் செல்ல விடாது தடுத்து நன்மை தீமைகளை ஆராய்ந்து நல்ல பயன்களை தரக்கூடிய செயல்களை செய்வதற்கு அடுத்து காலம் அறிதல். குறள் எண் 484. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். ஒருவன் தக்க காலத்தை அறிந்து தக்க இடத்தோடும் பொருந்த செயலை செய்வானாயின் அவன் உலகத்தையெல்லாம் ஒரு சேர ஆள நினைத்தானாயினும் அது நிறைவேறக்கூடியதே என்கிறார். எனில் ஒருவன் தக்க காலத்தை அறிந்தானேயானால் தக்க இடத்தோடு அவற்றிற்கு பொருத்தமான செயலையும் செய்வானாயின் அவனுடைய எண்ணமானது இந்த உலகத்தையே ஒரு சேர ஆள வேண்டும் என்று நினைத்தாலும் அது நிறைவேறும் என்று கூறுவதன் மூலம் செயலை தொடங்கும் முன் தக்க காலத்தை அறியும் அவசியத்தை வள்ளுவர் இங்கு அழகாக விளக்குகிறார். அடுத்து மடியின்மை, அதாவது சோம்பல் இல்லாமை. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். குறள் எண் 605. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். செய்யும் வினையை நீட்டித்துச் செய்தலும் அவ்வினையை மறத்தலும் அதனை செய்வதற்கு சோம்பல் அடைதலும் செய்யாது உறங்குதலும் ஆகிய இவை நான்கும் கெடும் தன்மையுடையார் விரும்பி ஏறும் மரக்கலமாகும் என்கிறார். எனில் செய்யும் வினையை நீட்டித்துச் செய்தல் அல்லது காலம் தாழ்த்திச் செய்தல், அவ்வினையை மறத்தல், அதனை செய்வதற்கு மிகவும் சோம்பல் அடைதல், செய்ய வேண்டும் செயல் என்று தெரிந்திருந்தும் உறங்குதல் ஆகிய இவை நான்கும் கெடும் தன்மையுடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாகும், கெடும் தன்மையுடையார் மேற்கொள்ளக்கூடிய செயல்களாகும் என்பதை இங்கு வலியுறுத்துகிறார். எனவே எவன் ஒருவன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் தான் செய்ய வேண்டிய செயல்களை நீட்டித்துச் செய்யாமலும் மறக்காமலும் சோம்பல் அடையாமலும் உறங்காமலும் செய்து முடிக்க வேண்டும் என்பதை, சோம்பல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையும் இங்கு வலியுறுத்துகிறார். அடுத்து சொல் வன்மை.
குறள் எண் 647. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது. தான் கூறுவதை பிறர் ஏற்குமாறு சொல்ல வல்லவனாய், ஒன்றும் மறதியில்லாதவனாய், அவையைக் கண்டு அஞ்சாதவனாய் உள்ளவனை மாறுபாட்டின் கண் வெல்லுதல் யாவர்க்கும் அரிதாகும் என்கிறார். அவையைக் கண்டு அஞ்சாதவனாகவும் தான் கூற வருவதை பிறர் ஏற்குமாறு சொல்லும் திறமையுள்ளவனாகவும் மறதியில்லாதவனாகவும் இருப்பவனை யாவர்க்கும் வெல்லுதல் அரிது என்று கூறுவதன் மூலம் நாம் பேச்சு திறமையை உடையவராதல் வேண்டும் என்பதை வள்ளுவர் இங்கு வலியுறுத்துகிறார். அடுத்து நட்பாராய்தல், நட்பினரை ஆராயும் விதம். குறள் எண் 794. குடிபிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. உயர்குடியில் பிறந்து தன்னிடத்து பழிவருமோ என அஞ்சுபவனை அவன் விரும்பும் பொருள்கள் கொடுத்தாயினும் நட்பாக்கிக் கொள்ளுதல் சிறப்புடையதாகும் என்கிறார். எவன் ஒருவன் தன்னிடத்து பழிவருமோ என்று அஞ்சுகிறானோ அவன் பழிவரும் செயல்களை செய்ய மாட்டான் அல்லது துணை போக மாட்டான். அவ்வாறு ஒருவனை நாம் நண்பனாகக் கொண்டோமேயானால் நாமும் பழிவரும் செயல்களை செய்ய மாட்டோம் அல்லது பழிவரும் செயல்களை செய்ய துணை நிற்க வேண்டி இருக்காது. எனவே நமக்கு உயர்வு வரும் என்று வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அடுத்து பெருமை. மேன்மையான செயலும் குணமும் கூறுவது பெருமை. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. குறள் எண் 978. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமையுடையவர் மிக்க சிறப்பு உண்டான காலத்தும் செருக்கின்றி அடங்கி நடப்பர். சிறுமையுடையவரோ சிறப்பில்லா காலத்தும் தம்மை தாமே வியந்து பாராட்டிக் கொள்வர். எனில் பெருமையுடையவர் மிகச் சிறப்பான செயல்களை செய்த காலத்தும் அவர்களுக்கு புகழ் உண்டாகக்கூடிய செயல்களை செய்திருந்த காலத்தும் அவர்கள் செருக்கின்றி அடங்கி நடப்பார்கள். ஆனால் சிறுமையுடையவர் அத்தகைய எவ்விதமான பெருமையோ சிறப்பான செயல்களையோ செய்யாத காலத்தும் தம்மை தாமே வியந்து பாராட்டிக் கொள்வர்.
இவ்வாறாக மேன்மையான செயல் குணம் என்பது சிறப்புமிக்க செயல்களை செய்த காலத்து அடங்கி இருப்பதும் மற்றும் சிறுமையில்லா தம்மைத்தாமே வியந்து பாராட்டிக் கொள்வதும் இல்லாமல் இருப்பதும் ஆகும் என்று வள்ளுவர் பெருமையை பற்றி நமக்கு விளக்குகிறார். இவ்வாறு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய கடவுளை வாழ்த்துதல், அறவழியில் வாழ்க்கை, வாய்மை, சினம் கொள்ளாமை, சோம்பலின்மை போன்ற இவற்றை வள்ளுவர் கூறும் சொற்களின் மூலம் அறிந்து குறள் கூறும் நெறிகளை நாம் பின்பற்றி நமக்கும் நம் சமுதாயத்திற்கும்.